வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா சிறகடிக்கும் ஆசை. இந்த சீரியல்ல முத்து மற்றும் மீனா சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அதுவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, தனியாக போக வேண்டும் என்று ஆசைப்படும் விஜயாவிற்கு தற்போது சாதகமாக ஒரு விஷயம் அமைந்து விட்டது. அதாவது மீனாவின் தம்பி சத்யாவிற்கு பிறந்தநாள் என்பதால் கோவில்ல பூஜை பண்ணி கூழ் கொடுக்கும் விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதனால சத்யா மீனாவுக்கு போன் பண்ணி கூப்பிடுகிறார். மீனா முத்துவிடம் சொல்லி பெர்மிஷன் கேட்கிறார். அதுக்கு முத்து நானும் வரமாட்டேன், நீயும் அங்கே போக கூடாது என்று கோபமாக சொல்லிவிட்டு கிளம்பி விடுகிறார். இதனால என்ன பண்ணுவது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்த மீனாவுக்கு சுருதி கொடுத்த அட்வைஸ் என்னவென்றால், நீங்கள் என்ன அவர் வீட்டு வேலைக்காரி, அவர் சொல்வதுதான் கேட்கணுமா என்ன? அவர் வருவது வராமல் போவது அவருடைய இஷ்டம், ஆனால் உங்களை அங்கே போகக்கூடாது என்று சொல்வதற்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை. சத்யா உங்களுடைய தம்பி, அதனால நீங்கள் போயிட்டு வாங்க என்று சுருதி வழக்கம் போல மீனாவுக்கு அட்வைஸ் கொடுத்து விடுகிறார். இதை கேட்டதும் மீனா சுருதி சொல்வது சரிதான் என்று முடிவெடுத்து கோவிலுக்கு கிளம்பி விடுகிறார். இதை ஒட்டுக்கிட்ட விஜயா இதை வச்சு முத்து மீனா வாழ்க்கையில பிரச்சனை பண்ணி விடலாம் என்று சகுனி வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டார். அந்த வகையில சவாரியை முடித்து வீட்டுக்கு வந்த முத்து மீனாவை தேடுகிறார். அப்பொழுது விஜயா, உன் பொண்டாட்டி எங்க இருக்கிறாள்? அவள் எப்போதும் இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாகவும் இருப்பதில்லை, உன் பேச்சை கேட்கும் பொண்டாட்டியாகவும் நடந்ததில்லை, அதனாலதான் நீ போகக்கூடாது என்று சொல்லியும் அவள் தம்பி பாசத்தை காட்டும் விதமாக உன் காதுல பூவை சுத்தி வச்சுட்டு கோவிலுக்கு கூழூத்த போய்விட்டாள் என்று வத்தி வைத்து விட்டார். இதனால கடுப்பான முத்து கோபத்தில் கோவிலுக்கு போகிறார். அங்கே மீனா கோவிலுக்கு வருபவர்களுக்கு கூழ் பிரசாதமாக கொடுத்து வருகிறார். இதை வரிசையில் நின்று முத்துவும் வாங்கி கோபமாக மீனாவை முறைக்கிறார். முத்துவை பார்த்த மீனா பயத்தில் என்ன சொல்வது என்று தெரியாமல் முழிக்கிறார். ஆனால் எப்போதும் போல இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அசால்ட் என்று சொல்வதற்கு ஏற்ப கோபக்கார புருஷனாக இருக்கும் முத்துவை கூழ்படுத்தி சமாதானப்படுத்தி விடுவார். இதை எதிர்பார்க்காத விஜயா இரண்டு பேரும் சண்டை போட்டுத்தான் வீட்டுக்கு வருவார்கள் என்று கனவு கோட்டை கட்டி காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் முத்து மீனா வீட்டுக்கு வரும் பொழுது ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பாசமாகத்தான் வருவார்கள். அந்த வகையில இவர்களை எக்காரணத்தை கொண்டும் யாராலும் பிரிக்க முடியாது என்று விஜயாவுக்கு நன்றாக மண்டையில ஏறியிருக்கும். இன்னொரு பக்கம் ரோஹிணி செய்து வரும் பொய்ப்பித்தலாட்டங்களை வெளியே கொண்டு வராமல் ஒவ்வொரு காட்சிகளும் மேலோட்டமாக நகர்ந்து வருகிறது. இதனால மக்கு மனோஜ் பொண்டாட்டி மீது கண்மூடித்தனமாக நம்பி வருகிறார். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.